ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிலருடைய பாவங்களை நாம் செயல்களின் வடிவத்தில் பார்க்க முடியாது. அவர்களை இந்த தவறை செய்யாதீர்கள், அந்த தவறை செய்யாதீர்கள் என குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் அவர்களின் மனநிலை தேவனுடைய விருப்பத்திற்கு எதிரானதாக இருக்கும். உதாரணமாக, சிலர் மேல் கோபமாக இருப்பார்கள், சிலர் மேல் விரோதமான மனப்பான்மையோடு இருப்பார்கள், சிலரை குறித்து அற்பமான சிந்தையை கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட பாவங்கள் மற்றவர்களுக்கு தெரியும்படி செய்யும் பாவங்கள் அல்ல. இவை மனதில் மறைந்து நின்று செயல்படுபவை. இப்படிப்பட்டவர்கள் யாருக்கு நான் என்ன தீங்கு செய்தேன் என்று கேட்டால் நாம் எதையும் சொல்ல முடியாது. ஆனால் இவை எல்லாம் மற்றவர்களுக்கு நன்மையை செய்யாமல் தங்களை பின்னால் இழுத்து கொண்டவைகள். இவை அக்கிரம செயல்கள் அல்ல, அக்கிரம சிந்தை. தவறான செயல்கள்தான் மனிதனுக்கு தெரியும். ஆனால் தவறான சிந்தை தேவனுக்கு தெரியும். அதன் மூலம் மனிதர்களால் குற்றம் கூற இயலாதவர்களும் தேவனுக்கு முன்பாக குற்றம் சுமந்தவர்களாக இருப்பார்கள். எனவே தேவ பிள்ளைகளே, நாம் நம்முடைய மனநிலையில் எப்படிப்பட்ட சிந்தையுள்ளவர்களாய் இருக்கிறோம் என்பதை சிந்திப்போம், மனம் திரும்புவோம். அப்பொழுது தேவனுடைய நாம மகிமைப்படும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.